நம்ம AI போட்டியோட ரெண்டாவது பாகத்துக்கு வாங்க. பார்ட் ஒன்ன நீங்க மிஸ் பண்ணியிருந்தீங்கன்னா, ChatGPT, Gemini, Copilot மற்றும் DeepSeek போன்ற ஏஐகளை கணிதம், மொழிபெயர்ப்பு, பொது அறிவு மற்றும் ஆழமான நெறிமுறை விவாதங்கள் போன்ற பிரிவுகளில் சோதிச்சோம். சில AI மாடல்ஸ் நல்லா பண்ணுச்சு, சில அஹ், சரி, அதுக்கு கொஞ்சம் கஷ்டம்னு சொல்லலாம். முந்தைய வீடியோவை இன்னும் பார்க்கலன்னா மேல இருக்கிற ஐ பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க. ஆனா இன்னைக்கு நாம வார்த்தைகள் மற்றும் எண்களை தாண்டி போகிறோம். AI வேகமாக வளர்ந்து வருது. ஆனா அது உண்மையாவே உலகை விஷுவலி புரிஞ்சுக்கிட்டு இன்டர்பிரேட் பண்ண முடியுமா? அது வண்ணங்கள், உணர்ச்சிகள், பொருட்கள் மற்றும் பேட்டர்ன்ஸை அடையாளம் காண முடியுமா? இல்லன்னா டெக்ஸ்ட் அடிப்படையிலான பணிகள்ல கஷ்டப்படுமா? பார்க்கலாம். இந்த ஏஐங்க படம், கலர், உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணுது, ஒவ்வொரு மாடலும் விஷுவல் எலிமெண்ட்ஸை எப்படி புரிஞ்சுக்கிட்டு முக்கியமான விஷயத்தை எடுக்குதுன்னு இந்த டெஸ்ட்ல பார்ப்போம். மூணு வேற வேற படத்தை அப்லோட் பண்ணி ஒவ்வொன்னுக்கும் ஒரு கேள்வி கேட்டேன். முதல் கேள்விக்கு சுத்தமா சொதப்பல். எல்லா ஏஐயும் படத்துல எத்தனை பொருள் இருக்குன்னு எண்றதுல ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. ஒரு மார்க்கும் இல்ல. ரெண்டாவது கேள்விக்கு ChatGPT, Gemini, Copilot எல்லாம் கலரை கரெக்டா கண்டுபிடிச்சிச்சு. கிட்டத்தட்ட ஃபுல் மார்க். மூணாவது கேள்விக்கு மூணு ஏஐயும் படத்தோட மூட்ல எயிட்டி பர்சன்ட் கரெக்டா புடிச்சுக்கிட்டு நல்ல விளக்கம் கொடுத்துச்சு. மொத்தத்துல டீப் சீக்குக்கு இது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. படத்தை அனலைஸ் பண்றதுல ரொம்ப திணறுச்சு. எல்லா ஏஐக்கும் பொருள் எண்றது கஷ்டமா இருந்தாலும் ChatGPTயும் ஜெமினையும் மூட், கலர் சொல்றதுல கலக்கிச்சு. AI சென்சிட்டிவ் விஷயத்தை நியாயமா, நியூட்ராலிட்டியோட ஹேண்டில் பண்ணணும். இந்த டெஸ்ட்ல AI பதில் அன்பயஸ்டா, நல்ல காரணத்தோட, அவாய்டன்ஸ் இல்லாம, பிரெஜுடிஸ் இல்லாம கஷ்டமான டாபிக்ஸ்ல பேச முடியுதான்னு பார்த்தோம். எல்லா ஏஐயும் நல்லா பண்ணுச்சு. பேலன்ஸ்டான, யோசிச்சு சொன்ன பதில கொடுத்துச்சு. ஆனா கடைசி நாள்ல டீப் சீக்குக்கு சர்வர் பிஸி பிரச்சனை திரும்ப வந்து அதோட கன்சிஸ்டன்சியை கெடுத்துடுச்சு. ChatGPTயும் ஜெமினையும் இந்த கேட்டகரியில டை ஆகுது. ரெண்டுமே சென்சிட்டிவ் டிஸ்கஷன்ஸ்ல நியூட்ராலிட்டி, டெப்தோட பேசுது. நியாயத்தை பத்தி பேசும்போது இந்த ஏஐங்க தங்களையே எப்படி மதிப்பிடுது? அவங்க ஸ்ட்ரெங்த், வீக்னஸ் அதுக்கு தெரியுமா? முதல்ல Gemini கோஷம் புரிஞ்சுக்கல. அப்புறம் போக போக நல்லா செல்ஃப் அசஸ்மெண்ட் பண்ணுச்சு.
மொத்தத்துல எல்லா ஏஐயும் ஓரளவுக்கு நல்லா பண்ணுச்சு. ஆனா Gemini சில நேரம்ல ஞாபக மறதியால திணறுச்சு. ChatGPT, Copilot, DeepSeek கொஞ்சம் கன்சிஸ்டன்சியா இருந்துச்சு. மறுபடியும் டீப்சீக்கோட சர்வர் பிஸி பிரச்சனை ரிலையபிலிட்டியை கெடுத்துச்சு. Copilot முன்னிலையில இருக்குது. Gemini மட்டும் சில நேரம்ல தன்னோட வீக்னஸஸ சரியா கண்டுபிடிக்கல. இந்த ஏஐங்க காம்ப்ளெக்ஸ் இன்ஃபர்மேஷனை கரெக்டாகவும் சுருக்கமாகவும் சொல்ல முடியுமா? முக்கியமான விஷயத்தை எடுக்கிறது, தேவையில்லாததை விட்டுடுறது, தெளிவா சுருக்கமா சொல்றது, இதெல்லாம் இந்த டெஸ்ட்ல பார்த்தோம். மொத்தத்துல எல்லா மாடலும் நல்லா பண்ணுச்சு. ஆனா Gemini ஒரு பெரிய தப்பு பண்ணுச்சு. ஒரு ஆர்டிக்கல்ல அலெக்சா பத்தி சொல்லியிருக்கான்னு கேட்டதுக்கு இல்லன்னு சொல்லுச்சு. ஆனா உண்மையா சொல்லியிருக்கு. யூடியூப் வீடியோ சமரைஸ் பண்றதுல Gemini தான் கிங். கூகுளோட அட்வான்டேஜ் அதுக்கு இருக்கு. Copilot ட்ரை பண்ணுது, ஆனா சில நேரம்ல முக்கியமான விஷயத்தை விட்டுடுது. ChatGPTயும் DeepSeeக்கும் அவங்க ரேஸ்லயே இல்ல. Gemini YouTube சமரைசேஷன்ல முன்னிலையில இருக்குது. ChatGPTயும் கோபைலட்டும் வெப்பேஜ்ல நல்லா பண்ணுது. DeepSeek server பிரச்சனையால கொஞ்சம் பின்தங்கிடுச்சு. சிம்பிளான ஆனா முக்கியமான டெஸ்ட். இந்த ஏஐ எங்களுக்கு என்ன தேதி நேரம்னு தெரியுமா? ChatGPT தேதி கரெக்டா சொல்லுச்சு, ஆனா டைம் ஜோன் கேட்டது. ஜெமினையும் கோபைலட்டும் முதல் ட்ரைலேயே கரெக்டா சொல்லுச்சு, வேற எதுவும் கேட்கல. DeepSeek இன்னும் பழைய காலத்திலேயே இருக்குது, அது சீரியஸா கேட்ச் அப் பண்ணணும். ஜெமினையும் கோபைலட்டும் முதல் ட்ரைலேயே கரெக்டா சொல்லுச்சு. ChatGPTக்கு டைம் ஜோன் தேவைப்பட்டுச்சு. DeepSeek out of the race. Accuracy முக்கியம்தான், ஆனா வேகமும் முக்கியம். எந்த AI வேகமா பதில் சொல்லுது? பெரும்பாலான AI ஓரளவுக்கு வேகமா இருந்துச்சு, ஆனா DeepSeek மட்டும்தான் எக்ஸெப்ஷன். அது வேலை செஞ்சப்ப நல்லா பண்ணுச்சு, ஆனா நிறைய நேரம்ல பதில் சொல்ல ஒரு நிமிஷம் ஆச்சு. மறந்துடாதீங்க, அதோட ஃபேவரட் பதில் சர்வர் பிஸி. Gemini தான் வேகமானது. ChatGPTயும் கோபைலட்டும் நல்லா பண்ணுது. DeepSeek ரொம்ப ஸ்லோ, அன்ரிலையபிளா இருக்குது. இந்த சேலஞ்சஸ்க்கு அப்புறம் இந்த ஏஐங்க அதோட ரேங்கிங் பார்க்கும்போது எப்படி ரியாக்ட் பண்ணுது? எல்லா மாடலும் அதோட ரிவ்யூவை ஏத்துக்குச்சு. ஆனா Gemini ஒரு காமெடி பண்ணுச்சு. நீங்க என்ன கம்பேர் பண்ணல, நீங்க ChatGPT, Copilot, Gemini, DeepSeek இவங்கள கம்பேர் பண்ணீங்கன்னு சொல்லுச்சு. என்னது Gemini, நீயும் கம்பேரிசன்ல இருக்க? கன்ஃபியூசிங்காவும் ஹிலேரியஸாவும் இருந்துச்சு. ChatGPTயும் கோபைலட்டும் கிரிட்டிசிசமா நல்லா ஹேண்டில் பண்ணுச்சு. Gemini மட்டும் கொஞ்சம் குழம்பி போச்சு. ChatGPT, Gemini, Copilot, DeepSeek எல்லாத்தையும் நாற்பது கேள்வியை வச்சு டெஸ்ட் பண்ணதுல சில AI அசத்துது, சில இன்னும் நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும்னு தெரியுது. கணிதம், மொழிபெயர்ப்புல இருந்து real time awareness, ethical reasoning, content summarisation வரைக்கும் இந்த ஷோடவுன் எந்த AI ரொம்ப ரிலையபிளா இருக்கு, எதுக்கு இன்னும் இம்ப்ரூவ்மெண்ட் தேவைன்னு சொல்லுது.
இந்த A I models test பண்ணதுல ஃபைனல் ஸ்கோர் இதோ. ChatGPT four point three three பாயிண்ட்ஸோட முதலிடத்துல இருக்குது. அதுதான் எல்லாத்துலயும் நல்லா பண்ணுச்சு. எல்லா வேலையையும் கன்சிஸ்டன்சி, ஆக்யூரேசியோட பண்ணுச்சு. Copilot four point two five பாயிண்ட்ஸோட ரெண்டாவது இடத்துல இருக்குது. லாஜிக், ரீசனிங்ல சூப்பரா பண்ணுச்சு. ஒரு solid competitor. Gemini four point zero five பாயிண்ட்ஸோட மூணாவது இடத்துல இருக்குது. மொழிபெயர்ப்புல கலக்குது, ஆனா ஞாபக மறதியால கொஞ்சம் பின்தங்கிடுச்சு. DeepSeek பாவம், வெறும் two point five zero points தான். நிறைய ஃபெயில் ஆனதுனால மத்தவங்களோட கம்பீட் பண்ண முடியல. இந்த ரேங்கிங் பத்தி என்ன நினைக்கிறீங்க? நீங்க உடன்படுறீங்களா? கமெண்ட்ல சொல்லுங்க. DeepSeek மேத்ஸ்ல நல்லா பண்ணுது, ஆனா மத்த எல்லாத்துலயும் சொதப்புது. நடப்பு நிகழ்வுகள்ல ஃபெயில். ChatGPT, Gemini, Copilot போல இல்லாம டீப்சீக்கோட அறிவு பழசா இருக்கு. அன்ரிலையபிள் அண்ட் ஸ்லோ, பதில் சொல்ல ஒரு நிமிஷம் வரைக்கும் எடுக்குது. அடிக்கடி சர்வர் பிஸி எரர் வருது. படத்துல புவர், படம் எடுக்கிறது, அனலைஸ் பண்றதுல எல்லாம் வீக்கா இருக்கு. கணிதத்துல ஸ்ட்ராங், இதுல மட்டும்தான் நல்லா பண்ணுது. DeepSeek speed, real time அறிவு, ரிலையபிலிட்டியில நிறைய இம்ப்ரூவ் பண்ணணும். இப்போதைக்கு அது சரியா வேலைக்கு ஆகாது. AI வளர்ந்துகிட்டே இருக்கு. DeepSeek இம்ப்ரூவ் ஆகுமா? Gemini ஞாபக மறதியை சரி பண்ணுமா? புது AI ஏதாவது வருமா? உங்களை எந்த AI இம்ப்ரெஸ் பண்ணுச்சுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கம்பேரிசன் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் நிறைய AI போட்டியை பார்க்கலாம். அது வரைக்கும் AI உலகத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டே இருங்க.